வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க முழு பெயர் என்ன?
எஸ் பிச்சாண்டி.
உங்க குடும்ப மரபு சித்த வைத்தியத்துல எப்படி ஆரம்பமாச்சு?
அது எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே ஆரம்பமானது. தாத்தா பாட்டி அப்படி பாரம்பரியாக ஆரம்பமானது.
எத்தனை வருஷ காலமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
அது சொல்ல முடியாது மேடம், அவங்க காலத்துலேருந்தே இது இருக்குது. எவ்வளோ நாள்னு ஆரம்பிச்சுன்னே சொல்ல முடியாது. பிறந்த அன்னையிலேருந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து எனக்கு பிறக்கும் எங்கள் தாத்தா காலத்தை பிறக்கும் போதே இந்த மருத்துவம் இருந்துக்கிட்டே இருக்குது.
நீங்க எந்த ஊர்ல இப்ப செயல்பட்டுட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நான் வந்து பாபநாசம் ப்ராஜெக்டில் வந்து அம்பாசமுத்திரம் தாலுகா திருநெல்வேலி மாவட்டத்தில் காரையாறுங்கிற ஊரில் வந்து என்னுடைய வைத்தியசாலையை ஆரம்பிச்சிருக்கேன்.
உங்க கிராமத்து பேரு?
மைலார் காணி குடியிருப்பு.
உங்க மருத்துவம் எதை சார்ந்து இருக்கு தாத்தா?
என்னுடைய மருத்துவம் வந்து அது சித்தா வந்து ஆயுர்வேத சித்தா மருத்துவத்தில் வந்து சித்தாவை சார்ந்து இருக்குது. அதாவது மூலிகை தாவரங்களை சார்ந்தது என்னுடைய மருத்துவம்.
இப்போ உங்க மருத்துவத்துல நீங்க என்னெல்லாம் தயாரிக்கிறீங்க? எந்த மாதிரியான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறீங்க?
மருத்துவத்தில் வந்து நான் தயார் பண்ணுறது ஆயில் தயார் பண்ணிக்கிறேன், லேகியம் தயார் பண்ணிக்கிறேன், அப்புறம் பவுடர் தயார் பண்ணிக்கிறேன். இந்த 3 ஐட்டம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்தந்த நோய்கள் வரும்போது நோயால் பார்த்து நாடி பார்த்து அவனுக்கு பாதிக்கப்பட்ட என்ன நோயின்னு பாதிக்கப்பட்ட அதுக்கு தகுந்த மாதிரி லேகியம்னா லேகியம், பவுடருனா பவுட்ரு, ஆயில் போனால் ஆயில், அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி நம்ம மருத்துவத்தை கொடுத்து அவனை குணப்படுத்தணும்.
என்னென்ன ஆயில் வச்சிருக்கீங்க ஐயா?
கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, வாதம் சம்மந்தப்பட்ட பக்கவாதம் நோய்க்கு, கை கால் எலும்பு ஒடிவு சதவு இந்த மாதிரி உள்ள நோய்களுக்கு உள்ள ஆயில் இருக்குது. ஆறாத காயம் புண்ணுகள் இருக்கும், ஆறாத புண்ணுகள், பழைய காலத்து புண்ணுகள் இருக்கும், அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம் மருந்து ஆயில்.
தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு என்னய்யா பண்றீங்க?
சூரியாஸ் அதை வந்து நான் எங்களுக்குள்ளே அதுக்கு நாங்கள் ஒரு நீராவி குளியல் ஒன்று வச்சுருக்கோம். மூலிகை நீர் ஒரு 120 மூலிகை போட்டு கஷாயம் மாதிரி போட்டு அந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுத்துருவோம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அது போய்ட்டு நீராவி உள்ளே உட்காந்தாச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஆவி குளியல் ஒன்று இருக்குது. அதில் வந்து உட்காந்தாச்சுன்னா உடம்பு ஊற வேர்த்தவுடனே வெளியே இறக்குறோம். ரொம்ப நேரம் ஆகுது, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு நோயாளிக்கு லேட்டு நேரம் ஆகும். அதுக்குள்ளே நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி விட்டுருவோம்.
அந்த நீராவி குளியல் வந்து எத்தனை வாட்டி எடுத்துக்கணும்?
அது ரொம்ப பாதிக்கப்பட்ட ஆளுக்குன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து எடுத்தாலுமே போதும். 3 மாதம் எடுத்தால் போதும் தொடர்ந்து. அவனுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து எடுத்துக்கலாம், மாதத்துக்கு ஒரு நாள் வந்து எடுத்துக்கலாம். அது அவங்களோட நோய் குறையுது வரைக்கும் அந்த இடத்துல கூட போனால் ஒரு 3 மாதத்துல க்ளீன் பண்ணி போயிடும் எப்படி எடுத்தாலும்.
ஐயா, இப்ப இந்த கஷாயம் சொன்னீங்கல்ல, அது வந்து யாருக்கெல்லாம் அதை பரிந்துரைக்கிறீங்க? நோயாளிகள் மட்டும்தான் அதை சாப்பிடணுமா, இல்ல யாருனாலும் சாப்பிடலாமா?
இல்லை, அப்படி கிடையாது. நோயாளி மட்டும் பயன்படுத்திக்கலாம். நோயாளி இல்லாதவங்களும் கூட கஷாயம் சாப்பிட்டாங்கன்னா உடம்பு ரத்தம் சுத்தமாகும். இந்த சொரியாசு மாதிரி உள்ள கேஸுகள் வராது. ஹார்ட்டில் அடப்புகளை ஓப்பன் பண்ணி விட்டுரும். பெண்களுக்குள்ள அந்த கர்ப்பப்பையில் நீர் அடப்புங்கிறதெல்லாம் அதெல்லாம் எடுத்து விட்டுரும். அது நோயாளி தான் ஒன்றும் தேவையில்லை. இந்த கஷாயம் யாரும் குடிக்கலாம். அதே மாதிரி நீராவி வந்து யாருமே உட்காந்துக்கலாம். இந்த பெரும்பாலும் இந்த வாத நீரால் ஊதி இருக்கும் சிலவங்களுக்கு உடம்பு வெயிட் இருக்கும், அவங்களுக்கு எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி வராது. அந்த மாதிரி உள்ள வாத நீர், பித்த நீர், மேக நீர், இந்த 3 நீர் உடையவங்க வந்து உட்காந்துக்கலாம். ஆனால் நோயாக இருக்கிறது அந்த நீர் வந்து உடம்புல வந்து நோயை உற்பத்தி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி நீராவி இருந்தாச்சுன்னா அவனுக்கு நோய் பாதிக்காமல் தப்பிச்சுக்கலாம் அந்த நோயிலேருந்து.
ஐயா, இப்போ நீங்க என்ன மாதிரியான நோய்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறீங்க? உங்களை பாக்குறதுக்கு எந்த மாதிரி நோயால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் வராங்க?
என்னை பொறுத்தவரை இப்போ உள்ள காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அநேகமாக கேன்சர் வராங்க, குழந்தையின்மை வராங்க, கை கால் உடஞ்சது, சுகரு, ப்ரெஷர் சுகருக்கிறவங்க வராங்க. எல்லாமே வரவங்க ஆஸ்பத்திரியில் அவங்க மருத்துவமனையில் பல இடங்களில் போய் பார்த்து முடியாத பட்சத்தில் என்ன நாடி வராங்க. இங்கே வர்றவங்களுக்கு பூரா நான் உடனே அவங்களுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன். உடனே வந்த உடனே அவங்கள ஒரு 5 நிமிஷம் உட்கார சொல்லி உடனே அவங்க நாடி செக் பண்ணுவேன். நாடி செக் பண்ணி அந்த நோயினுடைய தன்மையை அறிந்து அவனுக்கு எந்தெந்த வயசு உடையவங்களுக்கு எந்தெந்த நோய் எந்தெந்த மாதிரி அவன் உடம்புல பாதிச்சிருக்குன்னு பார்த்து அதை ஒரு டெஸ்ட்டு நாங்கள் நாடி மூலம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு லேகியமோ பொடி மருந்தோ ஆயிலோ தேவை உள்ளவங்களுக்கு அந்த மருந்தை கொடுத்து கரெக்டாக ஃபஸ்ட்டில் நாங்கள் கொடுக்குற அன்றைக்கி 24 நாள் அரை மண்டலத்துக்கு கொடுத்து அனுப்பிடுவோம். அவங்களுக்கு அவன் உடனே போயிட்டு போயிடலாம். அந்த 24 கழிஞ்சு அவன் வரும்போது அவனுடைய நோயை தன்மையை பற்றி நாடியை செக் பண்ணி பழையபடி பார்த்து அவனுக்கு தேவை இருந்தால் கொடுப்போம். ஒரு சில கேஸுகளை வந்து கேன்சர் இருந்தாலுமே சரி 24 நாளில் குணமாகறவங்களும் இருக்காங்க, 3 மாதம் 90 நாளில் குணமாகதும் இருக்காங்க. அவங்க நோயின் தாக்கத்தை பொறுத்து நம்ம மருத்துவ நாட்கள் கூட வரும். கூட போனாலும் ஒரு 90 நாள் தான், அதுக்கு மேலே எந்த மருந்து எடுக்கிறதில்லை, அதுக்குள்ளே குணப்படுத்திடுவோம். நிறைய கேஸெல்லாம் வாய் வழியாக டீப்பு போட்டு தண்ணி குடித்தாங்க கூட இங்கே வந்தாங்க கேன்சர் கேஸெல்லாம். அதை கூட நான் டேப்பை எடுக்க சொல்லி அவங்க டேப்பெல்லாம் வெளியே எடுத்து நாங்கள் வாய் மூலமாக மருந்து கொடுத்து இன்னும் நிறைய பேர் குணமாகி இருக்காங்க. இப்போவும் வந்துக்கிட்டு இருக்காங்க ஆட்கள். ஆனால் இங்கே வரவங்களுக்கு எந்த நேர செலவுகளே கிடையாது. அவங்க வர்றது போகிறது தான் நேரம். இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு நேரமே கிடையாது. எந்த பெரிய கேஸ் வந்திருந்தாலும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான், உடனே அவங்கள அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இங்க தங்கி இருந்து சிகிச்சை பெறணும்னு அவசியம் இல்லை.
ஒன்றும் அவசியம் இல்லை.
ஐயா, நீங்க எந்தெந்த நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறீங்கன்றதை சொல்ல முடியுமா?
சுருக்கமாக சொல்ல போனால் எல்லா நோய்களுக்கும் நான் ஃபஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நாடி பார்த்து அவனுக்கு என்ன நோய் பாதிக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரி நோய்கள் கொடுத்துக்கிட்டேன். அதுலேயும் குறிப்பாக இப்போ சொல்ல போனால் என்கிட்ட வாரது நான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் கேன்சர் ஒன்று, அதுக்கப்புறம் சுகர் ப்ரெஷரு, அதுக்கப்புறம் வாத பித்த கவங்களுக்கு உள்ளது, அதுக்கு பிறகு கை கால் ஒடிவு சதவு, மேற்கொண்டு சொரியாஸ் ஐட்டங்கள் எல்லாமே. சொரியாஸில் நிறைய பட சொரியாஸ் இருக்குது, விஷ சொரியாஸ் இருக்குது, இந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போயிட்டு இந்த குழந்தை இல்லாத குழந்தைகளுக்கு வந்து குழந்தையின்மைக்காக வேண்டி மருத்துவம் கொடுத்து நிறைய குழந்தைகளை வந்து குழந்தை பிறந்திருக்காங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் புதுசாக எது நோய் வந்திருந்தாலும் நாங்கள் பார்க்க சரியாக தான் இருக்குது. கொரோனா மாதிரி அச்சப்படுத்தக்கூடிய நோய்கள் எது வந்திருந்தாலும் எங்கிட்ட அதுக்கு அந்த மூலிகை மருந்துகள் இருக்குது, அதை பொறுத்து குணப்படுத்திக்கிடலாம். முக்கியமான ஒன்று சொல்ல போகிறது என்னவென்றால், இந்த மருந்து கொடுக்கும்போது ஒவ்வொரு நோய்க்காரங்களுக்கும் ஒவ்வொரு உணவு பற்றியாக நாங்கள் சொல்லுவோம். அதுதான் மெயின். மருந்து சாப்பிட பெருசு கிடையாது, அந்த உணவு முறை பற்றியும் சொல்லுவோம். அதை கடைப்பிடிக்க வேண்டியது. அந்த 48 நாள், 24 நாள், 90 நாள் ஒவ்வொரு உணவு பத்தியங்கள் சொல்லுவோம். அந்த உணவு பத்தியத்தை கடைப்பிடிச்சு வந்தாச்சுன்னா நோய் எளிதில் அவங்க உடம்பை விட்டு வெளியே போயிடும். இதுதான்.